வணக்கம். அரசியலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு திருப்பங்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பார்த்தீங்கன்னா அரங்கேறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம எதை பற்றி சொல்கிறோம்னா, தாவேக்காவுடைய அரசியல் நடவடிக்கையை தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இந்த கரூர் சம்பவத்து சோக சம்பவத்துக்கு பிறகு தவெக பார்த்தீங்கன்னா முற்றிலுமே அந்த கட்சி வந்து முடங்கி போயிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா கட்சி பணிகள் வந்து பெரிய அளவில் தொடங்குறதுக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப முடங்கி போயிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களை நியமிப்பதற்கான பணிகளை தான் தற்போது விஜய் இறங்கியிருக்காருன்னு சொல்லலாம். அதுமாதிரி தொண்டர் படையை அமைப்பதற்கான பணிகளும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் சின்னம் வாங்கணும். தேர்தல் சின்னம் வாங்குவதற்கான பணிகளை தான் வந்து விஜய் முடுக்கி விட்டுருக்காரு. ஏன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாலே தேர்தலை வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் வாங்கிக்கலாம். அந்த வகையில் இந்த நவம்பர் மாதம், அந்த அக்டோபர் லாஸ்ட்டு அல்லது நவம்பர் ஃபஸ்ட்டில் வந்து இந்த சின்னத்தை வாங்குறதுக்கான முயற்சிகளில் வந்து விஜய் இறங்கியிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இந்த ஆட்டோ சின்னம் வந்து கேட்டு விருப்பப்பட்டு வச்சுருந்தாங்க. பட் அது என்னென்னா கேரளாவில் ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சிக்கு வந்து அந்த சின்னத்தை வந்து நிரந்தரமாக்கிட்டாங்க. அந்த கட்சி விட்டு கொடுத்தா மட்டும்தான் தவெக கிடைக்க வாய்ப்பு உண்டு. பட் அந்த அவங்க விட்டு கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஸோ அப்போ மற்ற கட்சியில் மற்ற சின்னத்தை எதை தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டு, உருளை, அதாவது உலக உருண்டை, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் ஒரு குறி குறிப்பிட்ட சின்னமாக ஒரு விசில் ஒன்று இருக்குது, மைக் ஒன்று இருக்குது. விசில் மைக் விசில் மைக் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மூவிங் போயிட்டுருக்கு. மூணு சின்னத்தை தேர்வு பண்ணி கொடுக்கணும். அந்த வகையில் மூன்று சின்னத்தில் ஒரு சின்னத்தை விஜய் தேர்வு செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட வந்து நீங்கள் கெஸ் பண்ண கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே கெஸ் பண்ணுறது பிகில் படத்தில் விஜய் நடிச்சிருந்தால அந்த அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விசில் வந்து ஒரு சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் ஆகிட்டு இருக்கு. எது எப்படின்னு தெரியாது. தேர்தல் ஆணையத்துக்கு முறையாக விண்ணப்பிக்க போகிறாங்க. விண்ணப்பிச்ச அடுத்த கட்ட நடவடிக்கை எல்லாம் வந்து தொடங்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஒரு வகை அரசியலாக இருக்குது. அதனால் அந்த கட்சி பணியில் முதல் தேர்தலை சந்திப்பதற்கு உண்டான அந்த சின்னத்தை பெறுவதற்கான முயற்சியில் தவெக இறங்கின்னு சொல்லலாம். நேரடியாகவே விஜயவே வந்து டெல்லி சென்று பதிவு செய்யலாமோ இல்லை இமெயில் மூலமாக அனுப்பலாமோ ஒரு தகவலும் வெளியாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.